கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. Welcome. Thank you, thank you, thank you, thank you. சாப்பிட்டீங்களா?
நல்லம்பள்ளி ஒன்றியம், தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பாளையம்புதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு குழந்தைகள் தின விழா வாழ்த்து சொல்ல வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களை இரு கரம் கூப்பி பணிவோடு வருக வருக என வரவேற்கிறோம். இந்நிகழ்வை சிறப்பிக்க இணை இயக்குனர் மற்றும் பத்திரிகை துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்று மகிழ்கிறேன்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் பன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏட்டிலும் தன்மனம் வீசி இசை கொண்டு வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லை வாழ்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே.
குழந்தைகள் தின விழா போட்டிகள் நடத்தப்பட்டது. பரதநாட்டியம்.
எல்லாத்தையும் வர சொல்லுங்க, எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
Sir, sir. Okay sir.
Very good. Thank you, sir.